இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துகளையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன் இந்த நாட்களில் சபை துதிக்க வேண்டும் தேவனை துதிக்கிற அனுபவம் ஒவ்வொரு விசுவாசிக்கும் தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கும் தேவன் கொடுத்திருக்கிற மகிமையான ஒரு அழைப்பு தேவனை பிள்ளையே இந்த நாட்களில் துதிக்கும் பொழுது நமக்கு நடக்கிற சில ஆசிர்வாதங்களை நாம் இந்த காலைவள்ளே சிந்திக்கிறோம் நாம் எதற்காக துதிக்க வேண்டும் எப்படி துதிக்க வேண்டும் யாரை குறித்து துதிக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும் சங்கீதக்காரன் நூத்தி நாற்பத்தி ஏழாம் சங்கீதத்தில் பனிரெண்டு முதல் பதினான்கு வரைக்குமாய் நான்கு ஆசீர்வாதங்களை குறித்து சொல்லுகிறார் எருசலேமே உன் தேவனை துதி ஏன் துதிக்க வேண்டும் இந்த நாட்கள் இக்கட்டு காலங்கள் பெருகி எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகளும் போராட்டம் நிறைந்திருக்கிற இந்த உலகத்துல கிறிஸ்தவர்களாகிய தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாக்கு தத்துவம் தான் கர்த்தரை துதிக்க வேண்டும் நீ கர்த்தரை துதித்தால் உனக்கு கிடைக்கிறதான சில ஆசிர்வாதங்களை இந்த காலையில் சிந்திக்க போகிறோம் வேதம் சொல்லுகிறது அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்துவார் தாழ்பால என்பது பாதுகாப்புக்கு அடையாளமாக இருக்கிறது நம்முடைய வாசல்களின் தாழ்பால்களை கர்த்தர் பாதுகாத்து நடத்துகிறார் அதை பலப்படுத்துகிற தெய்வம் நம்முடைய ஆண்டவர் நுழையாதபடி அந்தகார வல்லமைகள் உள்ளே வராதபடிக்கு தேவனாய கர்த்த நம்முடைய வாசல்களின் தாழ்பால்களை அவர் பலப்படுத்துகிறார் எத்தனை ஒரு அருமையான ஆசீர்வாதம் தேவ பிள்ளையே இன்றைக்கு தேவனை அறிந்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவரே பாதுகாப்பாக இருக்கிறார் இந்த காலை வேலை சொல்லும் கர்த்தாவே என் வாசல்களின் தாழ்பால்களிலே பலப்படுத்துகிறவராக இருக்கிறேன் தாழ்பால்கள் எப்பொழுதுமே பாதுகாப்புக்கும் அடைக்கலத்துக்கும் நமக்கு இருக்கிறபடியினாலே நாம் நான் நீங்களும் கர்த்தரை துதிக்கும் பொழுது துதி ஒரு பாதுகாப்பை கொண்டு வருகிறது எனக்கு அன்பான சகோதரி சகோதரி அதிகாலை எழுந்து தெய்வ துதிக்கிற ஒரு அனுபவம் இருக்குமானார் தாழ்பால்களை கர்த்தர் பலப்படுத்துகிறார் சத்துருக்கள் உள்ளே நுழைய முடியாது எதிராளிகள் வர முடியாது அந்தகார வல்லவிகள் வர முடியாது வானமலத்தின் பொல்லாத ஆவிகள் உள்ளே நுழைவதற்கு முடியாது ஏனென்றால் தேவனாய் கர்த்தர் நம்மை பலப்படுத்தி நம்முடைய வாசலின் தாழ்பால்களை அவர் வைத்திருக்கிறார் நீர் எங்களை சத்துருக்கள் தொடாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாப்பா வைத்ததுக்காக சோத்துறோம் என அன்பான தெய்வ பிள்ளைய கர்த்த துதியினாலே உனக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு என்று சொல்லி பார்க்கிறோம் ரெண்டாவது அவன் சொல்லக்கூடிய அதே வசனத்தில் உன் பிள்ளைகளை ஆசிர்வதிக்கிறவர் இந்த உலகத்தில் ஆசிர்வாதத்தை தேடி ஓடுகிற அநேக உலகங்கள் பொருளாசினாலே அநேக காரியத்தினாலே பண ஆசினாலே உலக மக்கள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது தேவனாய் கர்த்தரை நீ துதித்தால் உன் பிள்ளைகளை கர்த்தர் ஆசிர்வதிக்க விரும்புகிறார் அவர்கள் பலத்தை கௌரிவான்களாய் மாறுவார்கள் அவர்கள் சீர்வத்தை கனப்படுத்துவார் என்றால் உன் பிள்ளைகளை குறித்து ஒரு பாரம் கர்த்தருக்குண்டு ஆகவேதான் கர்த்தர் சொன்னார் நானும் என் வீட்டாரம் என்றால் கர்த்தரை சேமிப்போம் எனக்கு பிள்ளையே இந்த ஆசீர்வாதமும் துதியிலே கிடைக்கிறது அதிகாலை எழுந்து கர்த்தரை துதிக்கிற ஒரு அனுபவம் இருக்குமானால் தேவ ஜனமே பயப்படாது உன் பிள்ளைகளை கர்த்தர் ஆசிர்வதிக்கிறவர் மாத்திரம் அல்ல நீங்கள் வேதத்தை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது அவர் உன் எல்லைகளை சமாதானவைகளாய் மாற்றுவார் இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் சமாதான குறைவு இருக்கிறது குடும்பங்களிலே சபைகளிலே மற்ற இடங்களிலே சமாதான குறைவு ஏற்பட்டுக்கொண்டிருக்கிற கொண்டிருக்கிறது நாட்களிலே நானும் நீங்களும் அதிகாலையிலே கத்தரை துழிக்கிற ஒரு அனுபவம் இருக்குமானால் தேவ சமூகத்துக்கு நீ வருவாய் எனால் இரவு பகலாய் தேவனோடு காத்திருக்கிற அனுபவம் இருக்குமானால் உன் எல்ல எங்கும் சமாதானம் அங்கு சமாதானத்தை கத்தர் கொடுக்கிறார் அல்ல லூயா எத்தனை அற்புதமான ஆசீர்வாதம் தெய்வ பிள்ளையை நான்காவது சொல்லுகிறான் உச்சிதமான நாள் உன்னை திருப்தியாக்குவார் ஹலோ உன் ஆகாரத்தை கர்த்தர் ஒரு குறையில்லாமல் நடத்த வல்லவராக இருக்கிறார் என கண்பான தேவ துதியின் மூலமாக உனக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நினைவு கூர்வோமாக கர்த்தாவே துதிக்கிற அனுபவத்தை எங்களுக்கு தாரும் ஏனென்றால் நாங்கள் இந்த உலகத்தில் இருப்பதே கர்த்தரை துதிப்பது எனக்கு இன்னொரு ஜனத்தை ஏற்படுத்தினேன் அவர்கள் எனக்கு துதி சொல்லி வருவார்கள் இந்த நம்பிக்கையோடு இந்த காலையை நாம் தொடங்குவோம் தேவப்பிள்ளையே பிள்ளையே ஆசிர்வதித்து ஆசீர்வதித்து ஏழைகள் எல்லாம் விரிவாக்கி உன் ஆசிவத்து உச்சித கோதுமையினார் திருப்தி ஆக்குவார் ஆகவே அந்த நம்பிக்கை கர்த்தருக்கு நன்றி செலுத்தும் கர்த்தாவே உண்மை துதிக்கிற ஒரு அனுபவத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி கேட்போம் தெய்வம் நமக்கு தருவாராக கண்களை முடி ஜெபிப்போம் கருமியும் இரக்கமும் அன்பும்ல நல்லாண்டவர இந்த கர்த்தாவை அதிகால வேலைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் உலகம் உறங்கி கொண்டிருக்கும் பொழுது நாங்களும் நீர் எங்களை எழுப்புகிறது காய்ச்சி சோத்திரம் மாத்திரமல்லதே பிள்ளையே எங்கள் எல்லைகள் எங்கும் சமாதானத்தை கொடுத்து சத்துருக்குள் உள்ளே நுழையாதபடி பாதுகாத்து நடத்துகிறவர் ஐயா கர்த்தாவை அதோடு கத்தாவை சோத்திரம் ஆண்டவர நீர் எங்களை உச்சிதமான கோதுமையினால் திருப்தியாக்குறதுக்காக சோத்திரம் தொடர்ந்து கர்த்தாவை எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவனாய் கத்தன் நம்பிக்கையை தந்து துதிக்க நீர் அவரை கற்றுக் கொடுக்கும் ஆசிர்வதியும் மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே ஆமே தேவன் நம் அனைவரோடும் போட இருப்பாராக